டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நம்ம உடல்ல பொதுவாக பார்த்தோம்னா ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம், அக்கறை எடுத்துட்டு இது எப்படிடா கியூர் ஆகும், சின்ன பிம்பிள்ஸ் வந்தாலும் நம்ம அப்படிதான் இருப்போம். ஆனா ஆட்டோ இம்யூன் டிசீஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப மன அழுத்தத்தை தரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்கு. அது சொரியாசிஸ் இல்லைன்னா விட்லிகோ அப்படின்னு சொல்றோம். இந்த வெண்புள்ளி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேருக்கு எங்கெங்கேயோ போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், என்ன என்னென்ன மாதிரியான உணவுகள் எல்லாமே நான் நிறைய சாப்பிட்டு பார்த்தேன், மாத்தி பார்த்தேன், ஆனா எனக்கு கியூர் ஆகலை அப்படின்ற நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த வெண்புள்ளி இருக்கக்கூடிய நபர்கள் வயது வித்தியாசமே இல்லாம நிறைய பேருக்கு வருதுன்னு சொல்லலாம். அதாவது குழந்தைகள்ல இருந்தோ இல்ல பெரியவர்கள், அடல்ட்ஸ், இல்ல வயதானவர்களுக்கு, பொதுவா வயதானவர்களுக்கு இது நிறைய வர்றதை நம்ம பார்க்க முடியுது. நம்ம உடல்ல நார்மலா இருக்கக்கூடிய ஸ்கின் டோன் சில இடத்துல மட்டும் டாட் டாட்டாவோ இல்ல ஷேப்லெஸ்ஸாவோ ஒரு திட்டுக்கள் மாதிரி வெண்மை நிறத்துல நம்மளால பார்க்க முடியுது. கொஞ்ச நாள்ல என்ன ஆகுதுன்னா இது உடல் முழுவதுமே பரவி உடல் முழுவதும் ஒரு வெண்மையான ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதுதான் வந்து நம்ம வெண்புள்ளி அப்படின்னு சொல்றோம். வெண்புள்ளி நோய் வருவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்கா இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு. ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னா தன் எதிர் நோய் அப்படின்னு சொல்றோம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம் நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஹெல்த்தியான டிஷ்யூஸ் ஆர்கன்ஸையோ அஃபெக்ட் பண்ணும்போது வரக்கூடியது. இதுல என்ன ஆகும்னா மெலனின் செல்களை இது வந்து தாக்குறதுனால என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பாடியில வந்து அந்த மெலனோசைட் செல்கள் உற்பத்தி ஆகிறதே தவிர்க்கப்படுது. ஸோ அதனால ஈஸியா என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில நேச்சுரலா இருக்கக்கூடிய நம்ம கலர், நம்மளுடைய நிறம், தோலோட நிறம் மாற்றப்பட்டு வெளிரி அங்கங்க வெளிரி காணப்படுது. முக்கியமா பார்த்தோம்னா ஹேர் ஃபாலிகல்ஸ்ல இந்த பிரச்சனை நமக்கு தெரியும். ஹேர் ஃபாலிகல்ஸ்னா நம்ம முடியோட ஒவ்வொரு வேர்க்கால்களையும் இந்த செல்கள் வந்து பாதிப்பு அடைஞ்சு முடி முதல்ல வெள்ளையாகிறது, இல்லைன்னா அந்த முடியை சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அப்படியே வெண்மையா பரவிக்கிட்டே வந்து உடல் முழுவதும் பரவுறது நம்ம பார்க்க முடியுது. பொதுவா சித்த மருத்துவத்துல இந்த வெண்புள்ளி நோய்க்கு நிறைய நிரந்தர தீர்வுகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா சில இடங்கள்ல வந்தா குணமாகறதுக்கு கஷ்டம், அதற்கான சிறப்பு மருந்துகளும் சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம உடலோட நடுப்பகுதி அப்படின்னு சொல்றோம், அது முன்னேற்றியோ இல்ல உதடு பகுதிகள்லயோ, அதாவது நடு மார்பு, நடு வயிறு, அதுக்கப்புறம் ஆண் மற்றும் பெண் குறிகள்ல இந்த மாதிரி வெண்புள்ளிகள் இருந்ததுன்னா குணமாகறதுக்கு கொஞ்சம் நாட்களாகும். அதற்கு ஏற்ற மாதிரி பத்திய முறைகள் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நம்ம பார்க்கணும், சித்தா மருந்துகள் எடுத்தாலே ஐயோ பத்தியம் இருக்கணும், என்னால முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, பத்தியம் அப்படின்றது என்னன்னா சில உணவுகள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த நோய் குணமாகாது, அந்த மருந்துக்கு அது சேராதுன்றதுனால சில ஃபுட் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். பொதுவா இந்த பத்திய முறை, டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது எந்த மருத்துவ முறையாக இருந்தாலும் நமக்கு இருக்கும்.
இப்ப சாதாரணமா காய்ச்சல் வந்தா நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கோங்க, ஈஸியா டைஜஷன் ஆகிற ஃபுட் எடுத்துக்கோங்க நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்கு ஏற்றுக்கொள்ளாத உணவு முறைகளை நம்ம நிச்சயமாக அதை தவிர்க்கணும். அதே மாதிரிதான் இந்த வெண்புள்ளி வருதுன்னா நம்ம உடல்ல என்னென்ன உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணுன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். முதல்ல புளிப்பான உணவுகள், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்றோம். எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, கருப்பு பன்னீர் திராட்சை, இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை முதல்ல அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக புளி நிச்சயமா நம்ம தொடவே கூடாது, புளியை வந்து தொடவே கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கடல் சார்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் உப்பில் ஊற வைத்த உணவுகள். கருவாடு எடுக்கிறேன், இல்லை நான் வந்து ஊறுகாய் எடுக்கிறேன், உப்பு கண்டம் சாப்பிட்றேன், உப்பு நிறைய உப்பினால் பதப்படுத்தக்கூடிய பதப்படுத்தி நம்ம வச்சிருக்கிற உணவு முறைகளை நம்ம எடுத்தோம்னா நிச்சயமாக நம்ம உடல்ல வெண்புள்ளிகள் பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உணவு முறை கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த வகையான தோல் நோயாக இருந்தாலும் முதல்ல நம்ம உப்பு புளிப்பை டோட்டலா அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது ரத்தத்தை கேடடைய செய்து, அதாவது ஏழு தாதுக்கள்ல ரத்த தாதுவை கேடடைய செய்து அதனால் தோள்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை இதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த வெண்புள்ளி இருக்கிறவங்க நம்ம லைஃப் ஸ்டைல ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா டிப்ரெஷன். அதிகமா நமக்கு வந்து டிப்ரெஷன் இருக்குன்னா அதை டோட்டலா நம்ம அவாய்ட் பண்ணணும். இரவு நேரத்தில் உறக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் ரொம்ப நேரம் நைட்ல வந்து நம்ம முழிச்சிருக்கிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும்னா இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இந்த ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப புளிப்பா அதிகமா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற உணவுகளை எடுக்கும் போது நமக்கு வெண்புள்ளிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் உணவுகள், நல்ல புளித்த உணவுகளை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? அது புளிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, ஒரு நாள் சமைச்ச உணவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப திரும்ப எடுத்து சாப்பிட்றது, நான்வெஜ் ஒன்ஸ் நம்ம குக் பண்ணி வச்சுட்டு திரும்ப ரீஹீட் பண்ணி எடுத்து எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணும்போது நம்ம உடல்ல வெண்புள்ளிகள் ஏற்படுது. பொதுவா இந்த வெண்புள்ளிகள் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுக்கலான்ட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம சித்த மருந்து மருத்துவத்துல இதை முழுவதுமாக நம்ம குணப்படுத்த முடியும். அதாவது பார்த்தோம்னா இந்த வெண்புள்ளிக்கான மருந்துகள் எடுக்கும்பொழுது நான் என்னென்ன உணவு முறைகளை அவாய்ட் பண்ணணும்னு நான் கிளியரா சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த மருந்துகள் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா நம்மளுடைய ரத்த தாதுவை விருத்தி செய்யக்கூடியதாகவும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் பண்றது மாதிரியும், அதே மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இந்த இம்யூன் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ற மாதிரி அதை நெறிப்படுத்துற மாதிரியான மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை தொடர்ந்து எடுக்கும்போது வெண்புள்ளிகள் எப்படி மறைய ஆரம்பிக்கும் அப்படின்னா வயதிற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வீரியம் மாறி மாறி இருக்கும். அதற்கு ஏற்ற மாதிரி இதோடைய மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். சிலருக்கு அந்த பார்டர்ஸ்ல இருந்து நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்து நார்மல் ஸ்கின் வந்து வர ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா அந்த ஹேர் ரூட்ல ஹேர் ஃபாலிகல்ஸ்ல நமக்கு நார்மல் கலர் வந்துட்டு அது அப்படியே நமக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். திடீர்னு வந்து நமக்கு ஒரே நாள்லயோ இல்லை ரெண்டு நாள்லயோ நிச்சயம் மறையாது. மருந்து எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். முழுவதுமாக இது குணமான பிறகும் நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த மாதிரி சில சில உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். எனி டைம் அது வந்து திரும்ப வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு வேளை நமக்கு கலர் சேஞ்சஸ் இருக்கு, வெண்புள்ளிகள் இருக்குன்னா தொடர்ந்து நம்ம வந்து ஸ்கின்னை வந்து கண்ணாடியில பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நார்மலா வந்துருச்சா இல்லையா, இல்லை இது எப்போ சரியாகணும் ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப மன அழுத்தத்துல இல்லாம கரெக்டாக டயட் அண்ட் மெடிசன்ஸாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது, அதில் முக்கியமாக சித்த மருத்துவத்தில் சிவனார் வேம்பு கற்பம் ஒரு எக்ஸலண்ட் மெடிசனாக இருக்கு. எந்த வகையான தோல் நோயா இருந்தாலும் இந்த கற்பம் முறைப்படியோ கஷாய முறைப்படியோ தைல முறைப்படியோ இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தும் போது வெண்புள்ளிகள் காணாமல் போக ஆரம்பிக்கும். ஸோ இதனால எந்த மன அழுத்தமும் இல்லாம சித்த மருத்துவம் எடுத்துட்டு வந்தோம்னா வெண்புள்ளி நோய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.